கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. வற்றாத நீரூற்று ஊழியங்கள் மூலமாக நடைபெறும் நூற்று அறுபத்தி ஒன்பதாவது வேத வினாவிடைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த நாள் வேத வினாவிடை பகுதியின் தலைப்பு வசனத்தின் மையம். அதாவது சில வார்த்தைகள் கொடுக்கப்பட்டிருக்கும், ஒரு இருப்பிடம் கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த இருப்பிடத்துக்கு சம்பந்தமான அந்த வசனத்தின் மையம் எந்த வார்த்தை என்பதை நீங்கள் கண்டுபிடிக்க போகிறீர்கள். அதனுடைய வார்த்தை திரையிலே இருப்பதை நீங்கள் பார்க்க முடியும். அந்த வசனத்தின் மையம் எந்த வார்த்தை என்பதை நீங்கள் கண்டுபிடிக்க போகிறீர்கள். இந்த நாளின் முதலாவது கேள்விக்கு நாம் செல்வோம். எபிரேயர் ஒன்னு ரெண்டு, எபிரேயர் ஒன்னாம் அதிகாரம் இரண்டாவது வாக்கியத்தினுடைய மையம் எது? கிட்டத்தட்ட பதினைந்து வார்த்தைகள் இங்கே கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த பதினைந்து வார்த்தைகளில் எபிரேயர் ஒன்னு ரெண்டு இந்த வசனத்துல எந்த வார்த்தை உள்ளடக்கியுள்ளது அல்லது எந்த காரியம் மையமாக இருக்கிறது என்பதை நீங்கள் கண்டுபிடிக்க போகிறீர்கள். அடியேன் இந்த திரையிலே காண்பித்திருக்கிற ஒவ்வொரு வார்த்தைகளும் மிக முக்கியமான வார்த்தைகள். வேதாகமத்திலே இதுக்குரிய காரியங்கள் முக்கியப்படுத்தி பேசப்படுவது. எபிரேயர் ஒன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே அதனுடைய மையம், அந்த வசனத்தினுடைய தாற்பயம் எது? பதினைந்துல ஒன்றை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். விடை என்பது சிருஷ்டிப்பு. எபிரேயர் ஒன்னாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் சிருஷ்டிப்பை பற்றி பேசுகிறது. இரண்டாவது கேள்வி இங்க திரையில பாக்குறீங்க. ஒன்று கொரிந்தியர் பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வாக்கியம். இந்த வசனத்தினுடைய மையம் எது? ஒன்று கொரிந்தியர் பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வாக்கியத்தினுடைய மையம் எது? இந்த பதினைந்து வார்த்தைகள்ல ஒன்றை க கச்சிதமாக இந்த வசனத்துக்கு நீங்கள் பொருத்தமாக அதை சேர்க்க வேண்டும். ஒன்று கொரிந்தியர் பதினொன்று இருபத்தி நான்கில் சொல்லப்பட்டுள்ள அதனுடைய மையம் எது? இந்த பதினைந்து வார்த்தைகள்ல கண்டுபிடிச்சிட்டீங்களா? ஓகே, இந்த கேள்விக்கான விடை என்பது திருவிருந்து. ஒன்று கொரிந்தியர் பதினொன்றாம் இருபத்தி நாலாம் வசனம் திருவிருந்தை பற்றி பேசுகிறது. இந்த நாளின் மூன்றாவது கேள்வி செல்வோம். சங்கீதம் பத்தொன்பது ஏழு, ரொம்ப பிரபலமான ஒரு சங்கீதம், நாம் அதிகமாக படிக்கின்ற ஒரு சங்கீதம். சங்கீதம் பத்தொன்பது ஏழினுடைய மையம் எது? இங்கே கொடுக்கப்பட்டுள்ள வார்த்தைகள்ல நீங்க பொருத்தி கண்டுபிடிக்கலாம். சங்கீதம் பத்தொன்பது ஏழினுடைய மையம் எது?
ரொம்ப எளிமையான ஒரு கேள்வி. சங்கீதம் பத்தொன்பது ஏழுடைய மையம் எது? ஓகே, இந்த கேள்விக்கான விடை என்பது வேதாகமம். வேதாகமம். இந்த வசனத்தை நீங்க பார்க்கலாம். நான்காவது கேள்வி, ஏசாயா அறுபத்தி ஆறு இருபத்தி ரெண்டு. ஏசாயா அறுபத்தி ஆறு இருபத்தி ரெண்டின் மையம் எது? இங்கே கொடுக்கப்பட்டுள்ள வார்த்தைகளில் ஒன்றை சரியாக நீங்க ஏசாயா அறுபத்தி ஆறு இருபத்தி ரெண்டுக்கு பொருத்தலாம். எந்த வார்த்தையோடு பொருத்த முடியும்? இந்த வசனத்தினுடைய மையம் எது? அடியேன் வசனத்தை திரையில போட முடியாவிட்டாலும் நீங்கள் அதை பார்த்து நீங்கள் கண்டுபிடிக்கலாம். ஏசாயா அறுபத்தி ஆறு இருபத்தி ரெண்டு. ஓகே, ஏசாயா அறுபத்தி ஆறு இருபத்தி ரெண்டு எதை பற்றி பேசுகிறது என்று சொன்னால், புதிய வானம் புதிய பூமி, புதிய வானம் புதிய பூமியை பற்றி பேசுகிறத நம்ம வந்து பார்க்கிறோம். ஓகே, இந்த நாளின் ஐந்தாவது கேள்வி, ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் நான்காவது வாக்கியம். ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் நான்காவது வாக்கியம். இந்த வசனத்தினுடைய மையம் எது? இந்த வசனம் எதை பற்றி பேசுகிறது? திரையில் உள்ள ஒவ்வொன்றையும் நீங்க பொருத்தி பாருங்க, உங்களுக்கு புரியும். ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் நான்காவது வாக்கியம். இந்த வசனத்தினுடைய சிறப்பு அம்சம், அதுல காணப்படுகிற முக்கியமான காரியம் என்னவென்பதை நீங்கள் கண்டுபிடிக்க போகிறீர்கள். திரையில உங்களுக்கு வார்த்தைகள் எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, அதை பார்த்து நீங்கள் சரியானபடி அதை பொருத்தலாம். ஓகே, ஒன்று பேதுரு மூன்று நான்கின் பொருத்தம் எது? அலங்காரம். அலங்காரம் என்பது இந்த வார்த்தையில காணப்படுறது பார்க்கிறோம். அடுத்த கேள்வி, கொலோசையர் இரண்டாம் அதிகாரம் பனிரெண்டாவது வாக்கியம். கொலோசையர் இரண்டாம் அதிகாரம் பனிரெண்டாவது வாக்கியத்துல இந்த பதினைந்து வார்த்தைகளை எது உள்ளடக்கியதாக இருக்கிறது? கொலோசையர் ரெண்டு பன்னெண்டுல பொருந்தக்கூடிய ஒரு இந்த திரு திரையில சொல்லப்பட்டுள்ள வார்த்தை எது? கண்டுபிடிங்களேன் பார்க்கலாம். கொலோசையர் இரண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வாக்கியம். எல்லாம் படித்த பகுதிகள் தான், அதனால எளிதா பதிலளித்து விடலாம். கொலோசையர் ரெண்டு பனிரெண்டு இதை பற்றி பேசுகிறது? ஓகே, விடை என்பது ஞான ஸ்நானம். கொலோசையர் ரெண்டு பன்னெண்டு ஞான ஸ்நானத்தை பற்றி பேசுகிறது. இந்த நாளின் ஏழாவது கேள்விக்கு நாம் செல்லுவோம். மூன்று யோவான் இரண்டாவது வாக்கியம். மூன்று யோவான் இரண்டாவது வாக்கியம். மூன்று யோவான் இரண்டாவது வாக்கியம் இதை பற்றி பேசுகிறது? அதிகமாக நம்ம இந்த வசனத்தை படித்திருப்போம். பாடல் ஒன்று இந்த வசனத்துல இருப்பதை நம்ம பார்க்கலாம். விடையா கண்டுபிடிக்கான்னு பார்க்கலாம். மூன்று யோவான் இரண்டாவது வாக்கியம். மூன்று யோவான் இரண்டாவது வாக்கியத்தினுடைய மையம்.
விடை என்பது ஆரோக்கியம். ஆரோக்கியம் சம்பந்தமாக இந்த வசனம் பேசுவதை நம்ம வந்து பார்க்கிறோம். அடுத்த கேள்வி யாத்திராகமம் இருபது எட்டு. மிகவும் சுலபமான ஒரு கேள்வி. யாத்திராகமம் இருபது எட்டினுடைய மையம் என்ன? அந்த வசனம் எதை பற்றி பேசுகிறது? உங்களுக்கான அந்த மைய வார்த்தைகள் திரையில வருகிறது. சரியானபடி நீங்கள் பொருத்த வேண்டும். யாத்திராகமம் இருபதாம் அதிகாரம் எட்டாவது வாக்கியம். யாத்திராகமம் இருபதாம் அதிகாரம் என்று சொன்னாலே நமக்கு ஞாபகத்துக்கு வருவது தேவனுடைய பிரமாணம், பத்து பிரமாணம். அதுல யாத்திராகமம் இருபதாம் அதிகாரம் எட்டாவது வாக்கியம் எதை பற்றி பேசுகிறது? கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, யாத்திராகமம் இருபது எட்டு என்பது ஓய்வு நாளை பற்றி பேசுவதை பார்க்கிறோம். ஓய்வு நாள் என்பது விடை. ஓகே, இந்த நாளின் அடுத்த கேள்வி செல்வோம். ஏசாயா நாற்பத்தி எட்டு எட்டு. ஏசாயா நாற்பத்தி எட்டு எட்டு, இது ஒன்பதாவது கேள்வி. இந்த வசனம் எதை மையமாக கொண்டுள்ளது? இங்கே கொடுக்கப்பட்டுள்ள வார்த்தைகளில் எதை மையமாக கொண்டுள்ளது? என்ன டாபிக் இந்த வசனத்துக்கு பொருந்தும்? ஏசாயா நாற்பத்தி எட்டு பதினெட்டு. ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற சமாதானம் இதன் மூலமாக வருகிறது என்பதை நாம் பார்க்கிறோம். ஏசாயா நாற்பத்தி எட்டு பதினெட்டு கண்டுபிடிச்சிட்டீங்களா? ஏசாயா நாற்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்துல சொல்லப்பட்டுள்ள மையம் என்னவென்று சொன்னால் தேவனுடைய கற்பனை, கற்பனை என்று சொல்லப்பட்டுள்ளதை நம்ம வந்து பார்க்கிறோம். ஓகே, இந்த நாளின் அடுத்த கேள்வி பத்தாவது கேள்வி. நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினெட்டாவது வாக்கியம். நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினெட்டாவது வாக்கியம். இந்த வசனம் திரையில் காட்டப்பட்டுள்ள எந்த டாபிக் எதை உள்ளடக்கியுள்ளதாக இருக்கிறது? நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பது பதினெட்டு. இந்த வசனத்தினுடைய மைய கருத்து என்ன என்பதை இங்கே சொல்லப்பட்டுள்ள வார்த்தைகளை வைத்து நீங்கள் கண்டுபிடிக்கலாம். நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினெட்டாவது வாக்கியம். யார் கண்டுபிடிக்கிறான்னு பார்க்கலாம். நீதிமொழி இருபத்தி ஒன்பது பதினெட்டு. தீர்க்க தரிசனம். தீர்க்க தரிசனம் என்பது விடையாக இருக்கிறது. இந்த நாளின் பதினோராவது கேள்வி சொல்வோம். பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் இருபதாவது வாக்கியம். பிலிப்பியர் மூன்று இருபது. இந்த வசனம் எந்த மையத்தை உள்ளடக்கி இருக்கிறது? திரையிலே காண்பிக்கப்பட்டுள்ள பதினைந்து வார்த்தைகளில் எந்த காரியம் இந்த பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரத்தின் இருபதாம் வசனத்திலே பொருந்தக்கூடியதாக இருக்கிறது? கண்டுபிடிங்களே பார்க்கலாம். பிலிப்பியர் மூன்று இருபது. வேகமாக நீங்க திருப்பி கூட கண்டுபிடிக்கலாம். சில பேர் பார்க்காமலே கண்டுபிடிச்சிருவீங்க. பிலிப்பியர் மூன்று இருபதின் மையம் என்பது பரலோகம். நம்முடைய குடி பரலோகத்தில் இருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். ஓகே, இந்த நாளின் பனிரெண்டாவது கேள்விக்கு நாம் செல்லுவோம். பனிரெண்டாவது கேள்வி வெளிப்படுத்தல் ஒன்று ஏழு. வெளிப்படுத்தல் ஒன்று ஏழு எதை பற்றி பேசுகிறது?
இதுவும் எல்லாருக்கும் மனப்பாடமாக தெரிந்த வசனம் தான். இந்த வசனத்தினுடைய மையம் என்ன? திரையிலே காண்பிக்கப்பட்டுள்ள பதினைந்து வார்த்தைகளில் ஒன்றை இந்த வெளிப்படுத்தல் ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்துக்கு நேராக நீங்கள் பொருத்த வேண்டும். எப்படி? எந்த வசனம் எந்த வார்த்தை பொருந்தும் கண்டுபிடிங்க பார்க்கலாம். வெளிப்படுத்தல் ஒன்று ஏழுக்கு எந்த வார்த்தை பொருந்தும் கண்டுபிடிச்சிட்டீங்களா? வெளிப்படுத்தல் ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வாக்கியம். இந்த வசனத்தை தெரியாதவங்க இருக்க முடியாதுன்னு தான் நினைக்கிறேன். ஓகே, இந்த கேள்விக்கான விடை இரண்டாம் வருகை, மேகங்களுடைய வருகிறார் என்று பார்க்க இல்லையா? ஓகே, அடுத்த கேள்வி, இந்த நாளின் பதினான்காவது கேள்வி, லேவியராகமம் இருபத்தி ஏழு முப்பது. லேவியராகமம் இருபத்தி ஏழு முப்பது ஒரு ஆசீர்வாதத்தின் பின்னணியாக இதை நாம் சொல்லலாம். லேவியராகமம் இருபத்தி ஏழு முப்பது, இந்த வசனத்தினுடைய மையம் எது? நாம் ஆசீர்வதிக்கப்படும்படிக்கு தேவன் வைத்திருக்க ஒரு மாபெரும் ஒரு திட்டம். லேவியராகமம் இருபத்தி ஏழு முப்பதின் மையம் இந்த பதினைந்தில் எது? நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். உங்களுக்கு நேரம் கடந்து விட்டது. லேவியராகமம் இருபத்தி ஏழு முப்பதினுடைய மையம் என்பது தேவனுடைய தசம பாகம். ஆண்டு ஆண்டவர் நமக்கு நியமித்து வைத்திருக்க தசம பாகத்தை இது குறிக்கிறதாக இருக்கிறது. ஓகே, இந்த நாளின் அடுத்த கேள்வி, கடைசி கேள்விக்கு செல்வோம். யோவான் பதினாறு பதிமூன்று. யோவான் பதினாறு பதிமூன்று, இந்த வசனம் எந்த மையத்தை உள்ளடக்கியுள்ளது? யோவான் பதினாறு பதிமூன்று கண்டுபிடிங்க பார்க்கலாம். யோவான் பதினாறு பதிமூன்று எதை உள்ளடக்கியுள்ளது? இதுதான் கடைசி கேள்வி. யோவான் பதினாறு பதிமூன்று இதனுடைய மையம் என்ன? வசனத்தின் மையம் என்ன? கண்டுபிடிச்சிட்டீங்களா? ஓகே, இது கடைசி கேள்விக்கான விடை என்பது ஆவியானவர் என்று பார்க்கிறோம். ஆவியானவர் என்பது விடை. ஓகே, இந்த நாள் கேள்வி பதில் நிகழ்ச்சியில எல்லாரும் உற்சாகமாய் கலந்து கொண்டீங்க. உங்கள் யாவருக்கும் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு வேத வினாவிடை நிகழ்ச்சியில நாம் சந்திப்போம். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஆமேன்.